அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்னஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூரிலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு சிம்மராசி பற்றி குணாதிசயங்களும் பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சிம்ம ராசியில் ஒருத்தர் பிறந்தா நம்மக்கிட்ட நிறையா பேர் யூடியூப் சேனலில் ஜாதகம் பார்க்குறதுனால, ஐயா சிம்மம் வந்து வாழ்க்கையில் என்னதான் குணத்தில் வாழுதுன்னு கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக நான் வந்து ஷூட்டிங் எடுக்கும்போது கண்டிப்பாக அதை பற்றி நான் பேசுகிறேன் ஐயா, நீங்கள் கவலைப்படாதீங்க, அந்த பதிவு நான் போடுறேன்னு சொல்லியிருந்தேன். இதோ அந்த பதிவு உங்களுக்காக. இந்த சிம்மம் எந்த மாதிரியெல்லாம் வாழ்க்கையில் செயல்படும் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஆணுக்காக இருந்தாலும் சரி, பெண்ணுக்காக இருந்தாலும் சரி, இந்த சிம்ம லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, சிம்ம ராசியில் பிறந்தாலும் சரி, அதுக்குள்ள 3 நட்சத்திரம் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, இந்த குணங்கள் என்ன அப்படின்னு தெரியணும் அல்லவா? அவங்க வாழ்க்கையில் சிம்ம ராசிக்கார் வந்து ஆரம்ப காலத்தில் ரொம்ப வறுமையில் கஷ்டப்பட்டவங்க. அவங்க பிறக்கும்போது ரொம்ப வறுமையிலையும் அப்பா அம்மா கஷ்டப்பட்டு அந்த குழந்தை வளர்த்துறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டிருப்பாங்க. இது சிரமப்பட்டு சிம்மம் பிறந்தது ஒரு இடம், வளர்ந்தது ஒரு இடம், இருக்கிறது ஒரு இடம். இந்த சிம்ம ராசியில் பிறந்தாலே, சிம்ம லக்கணத்தில் பிறந்தாலே இப்படித்தான். அவங்களோட பூர்வீகம் எங்கேயோ இருக்குது, ஆனால் வாழ்கிறது வந்து வேறு ஊரில் வந்து தான் அவங்க பஞ்சம் முளைக்கிறதுக்கு வந்து, அதுக்கப்புறம் 4 மனுஷங்களை பழகி, அதுக்கப்புறம் தொழில் பழகி, அதுக்கப்புறம் ஒரு வியாபாரங்கள் தொடங்கி, அதில் இருந்து வளர்ந்து இடந்தடமாகி வீடு வாசல் கட்டி அந்த ஊர் அட்ரஸை வச்சு வாழ்ந்து காலத்தை கடக்கிறது தான் சிம்மராசி. இந்த சிம்மராசிக்காரர்கிட்ட என்ன ஒரு விஷயம் கேட்டீங்கன்னா, அன்பாக போனீங்கன்னா தொண்டைக்குள்ளே இருக்கக்கூடிய சாப்பிட சாப்பிட தொண்டைக்குள்ளே போயிடுச்சுன்னா கூட இந்த தொண்டைக்குள்ளே இருந்து எடுத்து நீ சாப்பிடு, எச்சியாக இருந்தாலும் பரவாயில்ல நீ சாப்பிடுன்னு அப்படியே கொடுத்துருவாங்க. ஏமாந்து இவரை வந்து நீங்கள் ஒரு தரக்குறைவாக பேசிட்டீங்கனாலோ அவரை தாழ்த்திட்டீங்கன்னா அதோடு சரி, அன்னையிலிருந்து அந்த நிமிஷமே எவ்வளோ பழைய வச்சிருந்தாலும் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு தான் தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. இந்த சிம்மம் வந்து ஒரு கௌரவத்துக்காகவே வாழ்ந்துடும். வெளியே சொல்லாது, தன்னிறைவு அடையாது, பேருக்கும் மாலைக்கும் மரியாதைக்குமே வாழ்ந்துட்டு போகும். யாராவது வந்து சிம்மராசிக்காரர் உன்னை போல வாழ்றதுக்கு ஊருக்குள்ளே யாரும் இல்லைன்னு சொல்லிட்டா, ஆஹா அவருக்கு ஆனந்தமான ஒரு யோகம். அவருக்கு ஜாதகத்தில் பாருங்க, அவர் படிக்கும்போது படித்து எவ்வளவு படிச்சிருக்கிறன்னு தெரியாது, ஆனால் பொது அறிவு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த பொது அறிவை வச்சு நேக்க பேசி எந்த இடத்துல மிரட்டணுமோ, அந்த எந்த இடத்துல அடங்கணுமோ அது கரெக்டாக அடங்கி தப்பிச்சு ஒடியாந்துரும்.
இந்த சிங்கம் இந்த உலகத்தை பூரா தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படும், நல்ல ஆரோக்கியமாக சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கும். இந்த மடிப்பு கலையாத துணி போடுறது சிம்மந்தான். அப்படியே ஒரு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு கம்பீரமான நட, கம்பீரமான தோற்றம், நல்ல பிராண்டட் சோப்பு, நல்ல வண்டி, நல்ல காரு, நல்ல சொகுசு வாழ்க்கை, இதை எல்லாம் முதல்ல அனுபவிக்கிறது சிம்மராசி சிம்மலக்கணம் தான். இவங்க ஏன்னு கேட்டால் ராஜ பரம்பரை வம்சவழியை சேர்ந்தவங்களா வர்றாங்க. ஏன்னா சிம்மம் என்பது சூரியனோட வீடு. அந்த சூரியனே வந்து தன்னுடைய கோணத்தில் வந்து மேசத்தில் உச்சம். அதனால என்னன்னா தன்னுடைய பிறந்த வீட்டுக்கு அதிபதியை சிம்மமாக இருக்கிறனால ஜமீன்தாரு, மன்னர்கள், ராஜாக்கள் எல்லாம் எப்படி எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்களோ அப்படி வாழணும்னு நினச்சி ரொம்ப ஆசைப்பட்டு வாழ்கிறது தான் சிம்மம். அப்போது அந்த சிம்மத்துக்கு வந்து அதிகமாக சுகத்தை தேடும். சிங்கம் பார்த்துக்கிறீங்களா? அது காட்டில் அதோட வாழ்க்கை என்னென்னா சுகமாக அனுபவிக்கிறதா அதோட வாழ்க்கையே. இந்த சிங்கத்துக்கு பின்னாடி நிறைய பெண் சிங்கமெல்லாம் சுற்றிக்கிட்டே இருக்கும். எதுக்குன்னா அது சந்தோஷமாக வாழ்கிறக்காகத்தான். அதனால அதுக்கு கவலைப்படாத ஒரு ராசி எதுன்னு கேட்டால் சிம்மந்தான். எவ்வளவு சீரியஸாக போய் நீங்கள் அவங்ககிட்ட சொல்லுங்கள், அப்படியா, சரி சரி பார்த்துக்கலாம், ரைட்டு, அவங்க ஆதகத்தோடு சொல்லுவாங்க, இவங்க அசால்ட்டாக எடுத்துக்குவாங்க. காது குளிர கேட்கவே கேட்காத சிங்கம். இந்த சிங்கத்துக்கு அவ்வளோ பெரிய ஒரு கௌரவம். ஆனால் இது கடைசியில் எல்லாத்துக்கிட்டையுமே இப்படி இருக்கிறாரே இப்படி இருக்கிறாரேன்னு கேட்டு அது எங்கே ஒரு நாளைக்கு சிங்க சாயின்னா தன் குழந்தைகளை நினச்சி தான் அது கடைசியில் வேதனைப்படும். அது வரைக்கும் சிம்மத்தை கையிலேயே பிடிக்க முடியாது. கம்பீரமான வாழ்க்கை, பெரிய பேச்சு, முரட்டு பேச்சு, எப்பேற்பட்டவங்களையும் நிமிர்ந்து நின்று பேசுறது, தில்லா போய் நிற்கிறது, பயப்படாத ராசி. அந்த கம்பீரம், தோற்றம், நகை, நாணயம், கெத்து எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணும். காசே இல்லைனாலும் கௌரவத்தை விட்டு கொடுக்காது. வீட்டில் ஒன்றுமே இல்லைனாலும் ராஜா போல வாழணும்னு நினைக்கும். இந்த மாதிரி எண்ணத்தை பூராமே அதிகமாக போட்டுக்கிறது சிங்கம்தான். நான் நிறைய பார்த்தாச்சு. இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு மன வாழ்க்கை சரி இருக்கிறது இல்லை. ஏன்னா சிம்மம் என்பது சூரியனோட வீடு. இது கௌரவமா இறங்கி போகாது. அதனால எல்லாமே அவரை தேடி வராது. தேவைன்னா இவங்க சிங்கத்தோட குணமே என்ன, பிடிச்சி அடிச்சு கடிச்சு திங்கிறது, கேட்காம செய்யற வேலை. இதை பூராமே சிங்கம் தான் செய்யும். சிங்கத்தை பார்த்துருக்கீங்களா? மான் அப்படி போயிட்டு இருக்கும், அனுமதியே வாங்காம அந்த மானை பிடிச்சி குரவலையோட கடிச்சு ரத்தத்தை உறிஞ்சி அப்படியே கொஞ்ச நேரம் ஒரு லெக் பீஸ் எடுத்துட்டு கம்முன்னு விட்டுரும். அதோட உயிரோட மதிப்பு என்னன்னு இந்த சிங்கத்துக்கு தெரியாது. இப்படித்தான் எது கவலை என்னன்னு தெரியாதுன்னு இதை கவலைப்படாத ராசின்னு சொன்னேன். அவங்களுக்குன்னு ஒரு சோதனை வந்தா தான் அவங்க வந்து உணர்வாங்க. அது வரைக்கும் மற்றவங்களோட சோதனையை எடுத்துக்க மாட்டாங்க.
ஆனால் பார்த்தா எடுத்துக்கிற மாதிரி தெரியும். சிங்கம் கவலைப்படாது. சிம்மம்னா ராஜான்னு சொல்லிட்டோம். இந்த ராஜாவுக்கு கீழே மந்திரி ஒருத்தர் இருப்பார். எல்லா பிரச்சனையும் அவர் பார்த்துக்குவார். அவர்கிட்ட காதுக்கு சில விஷயங்கள் போகவே போகாது. அதனால அவர் என்ன கவலை இல்லைன்னு நாடு நல்லா இருக்குன்னு போயிட்டே இருப்பார். இதே போல தான் இந்த சிங்கத்துடைய குணங்கள். அவங்களோட ஆரோக்கியமே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரிய மனுஷங்களோட நல்லா பழகணும், பேர் புகழ் சாகணும், பதவிகள் வேணும், அரசியல் வேணும், நல்ல பேர் புகழோட சம்பாரித்து 3 தலைமுறை 4 தலைமுறை உட்கார்ந்து சாப்பிட்ற அளவுக்கு நம்ம தேடிக்கணும்னு சொல்லி அடையாளம் தெரியாமல் அட்ரஸ் தெரியாமல் ஓடிக்கொண்டே இருக்கும் ராசி சிம்மம். ஆனால் யாருக்காக ஓடுறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. இதே வீட்டில் மனைவி கணவன் மனைவி பாருங்க, எடுத்து சொல்லி அவங்கள அன்பாக சொல்லி புரிய வச்சா தான் அந்த வீட்டுக்குள்ளே சண்டை இல்லாமல் இருக்கும். அதிகாரம் பண்ண ஆரம்பிச்சிருச்சுன்னா ஒரு பெண்ணு உடனே பிரச்சனை வந்துடும், மன வாழ்க்கையில் ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணி விட்டுரும். இது வரைக்கும் திருமண வாழ்க்கையில் ஒரு மனம் முடிஞ்ச பெருமையோ மக்களை பற்ற பெருமையோ பெருசாக சாதிக்க முடியலையேங்கிற ஒரு கவலை அவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் எல்லாமே இருக்குது. இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்கள், அப்பாவுக்கு மகனுக்கு ஒத்தே வராது. அப்பா சம்பாதிக்கிற சொத்தை நான் அனுபவிக்க மாட்டேன், எனக்கு தில்லு இருக்குது, நான் சம்பாரிச்சுக்கிறேன், எனக்குன்னு வயசு இருக்குது, உன்னோட காசு நான் உட்காரணுங்கிற அவசியம் கிடையாது, நான் நிமிர்ந்து காமிக்கிறேன் இல்லையான்னு வர சூரிய வம்ச படம் மாதிரி தனியாக வெளியில் வந்து வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைக்கிறேன். அப்போ இந்த பவரெல்லாம் இந்த சிங்கத்துக்கு தானே கொடுத்துருக்காங்க. இருக்கிற மிருகத்திலேயே ராஜ மிருகம் எது? ஒரு கெஜம் என்பது ஒரு யானை, ஒரு 10 அடி உள்ள யானையை ஒரு 4 அடி உள்ள சிங்கம் அத்தச்சோட யானையவே பிடிச்சி குறவலையை கடிச்சு அத்தச்சோட உருவத்தை சாச்சு அவ்வளோ பெரிய சிங்கமே வந்து யானை கிட்டிருந்து அது முடிச்சிருதா இல்லையா? அதனால தான் அவ்வளோ பெரிய சக்தி அந்த சிங்கத்துக்கு இருந்திருக்குது. ஆனால் அவங்களுக்கு வாழ்க்கையில் நான் எதற்காக பிறந்தேன், நான் எதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், இப்போ எனக்கு என்ன முடிவுங்கிறது அவங்களுக்கு தெரியவே தெரியாது. ஆனால் ஆக மொத்தத்தில் புதுசு புதுசாக நண்பர்கள் பழகிக்கொண்டே இருப்பாங்க, அவங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் எல்லாரும் செஞ்சுட்டு சிம்மத்தை புகழ் பண்ணி எந்த அளவுக்கு பசுமாடாட்ட பாலை கறக்கணுமோ கறந்துட்டு அவங்க போயிடுவாங்க. இவர் அடுத்தடுத்த புகழுக்காக கடனை வாங்கி இவர் புகழ் செஞ்சுக்கிட்டு உட்காந்துருப்பார். பொன்னாடையும் மாலையும் கூட கடன் வாங்கி போய் போட்டு வந்துடுவார். நாம் எப்படி அந்த கெத்த விடுறதுங்க மாரிமுத்து அப்படின்னு அவர், சரி பரவாயில்ல, நீங்கள் இதுதான் செய்வீங்கன்னு எனக்கு தெரியும், நான் சொல்லுவேன். உங்கள் ஜாதகத்தினுடைய கிரக வலிமை அப்படி இருக்குது, பிறப்பு சிம்மமாக போச்சு, 12 ராசி கட்டத்தில் ராஜாவோட வீட்டில் பிறந்துட்டீங்க, அப்புறம் நீங்கள் ராஜா தானே அப்படின்னு நான் சொல்லுவேன்.
நிறைய வீட்டுகளுக்கு பிரசனம் பார்க்குறக்கு கோவில் பிரசனமெல்லாம் போய் பார்க்க போனோம்னா சிங்க ராசிக்காரங்க தனியாக தெரிவாங்க நம்மளுக்கு. அவங்களோட நடை, உடை, பாவனை, அவங்க பண்ணக்கூடிய ஸ்டைலு, அந்த பந்தா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தனியாக தெரியுது சிம்மமாக தான் இருக்கும்னு. அந்த கெத்தை மைண்டன் பண்ணும், அதுவே காமிச்சு கொடுத்துரும். ஒரு சிங்கம் வருதுனால எல்லாரும் ஒதுங்குவாங்க பார்த்தீங்களா, அந்த பவர் அவங்ககிட்ட இருக்கிறது தனியாக தெரியும். இப்படியெல்லாம் இந்த சிங்கத்துக்கு அவ்வளோ ஒரு பவர். என்ன கொஞ்சம் வேக்கானமாக பிழைக்க தெரியாது, புகழ் தான் கடைசி வரைக்கும் புகழ் தான். பேரு புகழ் மாலை மரியாதை. ஒரு வீட்டில் போய் ஒரு காப்பி கொடுத்து உட்கார வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவர் அந்த வீட்டுக்குள்ளே உட்காந்து எது எதெல்லாம் சரி பண்ணணுமோ எல்லாம் சொல்லிட்டு வந்துடுவார். ஒரு டம்ளர் காப்பிலே முடிச்சிடுவார். நீ இப்படி போல, நீ இப்படி போல, நீ இப்படி இருந்தீங்கன்னா நீ நல்லா இருப்ப, அப்போ நீ உருப்படுவ, எல்லாத்தையும் இவரே சொல்லிடுவார். ஒரே டம்ளர் காப்பி 10 ரூபா. அந்த காப்பியோட மதிப்பு 1 கோடி ரூபாய் வார்த்தை இவர் சொல்லி போட்டு வந்துடுவார். அவர் பொழைச்சிக்குவார் நல்லா. இவர் இன்னும் காப்பி குடிச்சுட்டு உட்காந்துருப்பார். அவர் பூஸ்டே சாப்பிடுவார், இவர் காப்பி விட்டு மேலே வர மாட்டார். அப்போ இப்படி எல்லாம் அந்த சிம்மத்துக்கு எவ்வளோ ஒரு அதிசயமான ஒரு பிறப்புன்னு பாரு. நீங்கள் அவர் போய் ஒரு கூட்டத்துக்குள்ளே போய் அவர் மரியாதை கொடுக்கலைன்னா ஃபங்க்ஷனில் பாதியிலையும் கூட வந்துடுவார், மனசுக்குள்ளேயே வச்சு பழி வாங்கிடுவார். என்ன இவன் மதிக்கலவ, என்ன இவன் மதிக்கலையில்ல, என்னதான் நான் வந்து இவ்வளோ தூரம் எட்டுற வேந்திர வேலைக்கு எடுத்துகிட்டு வந்தேன், எவ்வளோ பெரிய ஃபங்க்ஷனை நான் எத்தனை வேலையை விட்டு போட்டு நான் வந்திருக்கிறேன், என்னை ஒரு கையெடுத்த வணங்கினானா அப்படின்னு இவர் கேட்பார். இவர் கையெடுத்த என்னை வணங்கினியா, நான் வந்திருக்கிறேன்னு சொல்லி ஒரு வணக்கம் போட்டியில் நீங்கள் குடும்பத்தில் என்ன நீங்கள் எனக்கு மதிப்பு கொடுத்தீங்க, இப்படியெல்லாம் கேட்டு வாங்கிரு மரியாதையை. இல்லைனாலும் திட்டி போட்டு வந்துடுவார். ஏன்னா வெடுக்குன்னு பேசிடு சிங்கம். அது யோசித்து செய்யக்கூடிய காரியம் ஏதாவது இருக்குதா சொல்லுங்க. சிங்கம் வந்து ஐயோ இந்த மான் போகுது பாவம், இதை தொடக்கூடாது, வேண்டாம், வேற மானை பிடிச்சிக்கலாம் அப்படின்னு எதை நினைக்குதான்னு கண்ணில் பட்டா முடிஞ்சது காலி. அப்போ எதை யோசிச்சு முடிவெடுக்குதா? எடுக்கவே எடுக்காது. அன்று கன்றாடும் எப்படி அது சுவையோடு சாப்பிட்டுட்டு அடுத்த மானை பார்க்குதோ அதே போல தான் அவங்களுடைய வாழ்வாதாரமும் இன்றைய பொழுது நன்றாக போனால் போதும். அதுதான் அவங்களோட வாழ்க்கையில். அப்போ பாருங்க எப்படியெல்லாம் அந்த சிங்கத்துக்கு இறைவன் அமைச்சு வச்சது இதெல்லாம். நானும் சிம்மராசிக்காரர்கள் கூட நிறைய வாழ்கிறேன். அவங்களுக்கு நல்ல நண்பர்கள் அமைய மாட்டாங்க பாருங்க. ஏன்னா இது சிங்கம், எதுக்கால பார்த்தா அருன்னு கடிச்சிடும். யார் குறுக்க நிற்கிறது? கடைசி வரைக்கும் இது யார் மெயின்டைன் பண்ணுறதுங்கன்னு. அப்போ மனைவி வாழ்றது ரொம்ப கஷ்டம் அல்லவா? அதனால தான் மன வாழ்க்கை சரியில்லைன்னு சொன்னேன். அவங்ககிட்ட தஞ்சம் பாடி காலமத்தி கையமத்தி அன்பு பாசத்தோடு வச்சிருந்தா தான் சிங்கம் கம்முன்னு படுத்திருக்கும். இல்லைன்னா எந்திரிச்சதுன்னா விஸ்வரூபம் தான். அப்போ மனைவிமார்களுக்கெல்லாம் எவ்வளோ பெரிய பிரச்சனை.
இந்த வீட்டில் சிம்மராசிக்காரர் கூட வாழ்க்கை நடத்துகிறவங்க குணம் தெரிஞ்சு பழகி இவர் இப்படித்தான் பேசுவாருன்னு தெரிஞ்சு அவங்களே சகிப்புத்தன்மையோட, இவர் கோபம் வந்தால் மனுஷனே கிடையாது, எதையாவது நம்மளை பேசி போடுவார், மனசு கஷ்டப்படுத்திடுவார், எதுக்கு வாயை கொடுத்து நம்ம வாய் வாங்கிக்கணும், வேண்டாம் போ, பேசுனா பேசிட்டு போட்டுன்னு அவங்களே சரிஞ்சு தணிஞ்சு கம்முன்னு கரைஞ்சு போயிடுவாங்க. எதுக்கு பேசவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அனுபவம் ரொம்ப ஜாஸ்தி. சிக்குனா நம்மளுக்கு இவ்வளோ பிரச்சனை ஆகுமே. அப்போ இதெல்லாமே இந்த சிம்மத்துடைய அமைப்பல்லவா. அவர் படுக்கிற இடம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, யாருடைய இடம் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, சிங்க ஜம்முன்னு ராஜா மாதிரி பெட்டு தலகாணி எல்லாமே நீட்டாக இருக்கணும். இன்னும் சொல்ல போனால் சென்ட்டு பன்னீர் எல்லாம் போட்டு நல்லா கம கம கமன்னு அப்படி ராஜா மாதிரி படுத்திருக்கணும். இதெல்லாம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ராஜா என்ன பண்ணுவார்? அந்த காலத்தில் ராஜா என்ன பண்ணுவாருங்க, பெட்டு பார்த்தீங்கன்னா புறா இறகில் செய்த புத்தம் புதிய மெத்தை அது உனக்கு தெரியுமாங்கிற மாதிரி அவ்வளோ ஒரு இதமான ஒரு மெத்தையாக இருக்கும். அதுக்கு ஒரு அழகான தலகாணி, ஒரு மஞ்ச ஒரு மயிலர்களை ஒரு விசிறி வீசுறதுக்கு ஒரு ஆள், இது எல்லாம் வச்சு தான் ராஜா நல்லா தூங்குவார். அப்போ அவரோட பெட்டு கீழே படுத்த சரித்திரம் இல்லை. அப்போ அது என்ன பண்ணுது, ஒரு படி மேலே. அப்போ அந்த பெட்டு அவ்வளோ அழகாக வச்சுருக்கணும், அவ்வளோ அழகாக இருக்கணும். வந்தோடனே அவர் முதல்ல அதான் பார்ப்பார். இது சரியில்லைன்னு சொன்னால் உடனே கோபம் வந்துடும் அவருக்கு. கோபமே வராது, வந்தாலும் தாங்காது. ஆனால் சிம்மராசிக்காரர்களுக்கு 3 நேரம் சாப்பாடு, கட்டிக்கிறதுக்கு துணிமணி இறைவன் கொடுப்பார். எப்படியும் நடந்துடும். ஏதோ ஒரு வழியில் நல்ல கந்தையானாலும் கசக்கி கட்டு, அதனால அழுக்காக இருந்தாலும் அதை துவைச்சு தேய்ச்சி மடித்து கௌரவமாக போட்டு வந்துடுவார். இவங்களுக்கு எல்லாமே இந்த பவர் நல்லபடியாக இந்த சிம்மத்தில் பிறந்து அதுக்கு பிறக்கக்கூடிய வாரிசுகள் அவங்களுடைய வம்சாவளியில் இந்த சாப பாவங்களெல்லாம் அடிக்கடி வராமல் இருக்கணும்னா லட்சுமிநரசிம்மர் கோயிலில் போய் துளசி மாலை வாங்கி போட்டு பூஜை பண்ணி அவங்க பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தால் ரொம்ப நல்லது. அடிக்கடி லட்சுமிநரசிம்மர் கோயிலுக்கு போயிட்டு வரணும். அதில் தான் அவங்களோட பவரை வந்து நம்ம எடுத்துக்க முடியும். சிங்கம் வந்து பவர் குறையாமல் வச்சுக்கணும்னா லட்சுமிநரசிம்மர் என்ன முகம்? சிங்க முகம். ஏன்னா இனத்தோட சேர்ந்துக்கும், நம்ம குழந்தையாச்சே அப்படி சார்ஜ் கொடுத்துரும், பவர் ஏறிக்குங்க. நாமக்கல்ல நரசிம்மருக்கு வந்து ரொம்ப பவர் ஜாஸ்தி. அந்த கல் மலையிலேருந்து உருண்டு வந்த கல்லில் அப்படியே சிலையாக செஞ்சு இன்றைக்கி அவர் ரத்தக்கரையோடு இருக்கார். போய் பாருங்கள், தெரியும். போன வாரம் கூட போயிட்டு வந்தேன். இது ஒரு அற்புதமான ஒரு விஷயமா இருக்குது. அந்த நரசிம்மர் கோயிலில் போய் ஒரு மாலை வாங்கி போட்டு அந்த அர்ச்சனை பண்ணி அந்த கோயிலுக்குள்ளே கருவறைக்குள்ளே போய் அந்த தெய்வத்தை பார்த்துட்டு வந்துட்டீங்கனாலே ஒரு வருஷத்துக்கு அந்த பவர் அப்படியே இருக்கும். அவ்வளோ சக்தி அது. நாமக்கல்ல லட்சுமிநரசிம்மர், எதுக்கால ஆஞ்சநேயர் இருப்பார். ரெண்டு பேர்த்தையுமே நீங்கள் கும்பிட்டு வரலாம்.
அப்போது இந்த சிம்மராசியில் பிறந்துக்கிறவங்க இந்த சூரிய உதயத்தை போய் பார்த்துட்டு வந்தால் அவங்க நல்லா இருப்பாங்க. அதனால காலையில் எந்திரிச்சு மொட்டை மாடியில் போய் குளிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணால் ரொம்ப சிறப்பு. சிம்மராசிக்காரருடைய ஜாதகத்தை முதல் எடுத்து சூரிய நமஸ்காரத்தில் காமிங்க, அது இதை விட சிறப்பு. தர்மங்கள் எப்பவுமே கொடுத்துக்கிட்டே வாங்க, கர்மங்கள் குறையும். அன்னதானம் செய்ய வரைக்கும் சிம்மராசி நல்லா இருக்கும். ஏன்னா அது காலச்சக்கரத்துக்கு அது 5. அஞ்சாம் இடம் என்பது பூர்வ புண்ணியம். அப்பா தாத்தா முன்னோர்கள் என்னெல்லாம் செஞ்சு வச்சாங்களோ அந்த கர்மாவையெல்லாம் தீக்கிற இடம் தான் அஞ்சாம் பாவம். புத்திரங்கள் வந்து விருத்தியாகக்கூடிய இடம். அதனால நீங்கள் தர்மம் பண்ணீங்கன்னா உங்கள் சந்ததி தர்மம் பண்ணாது. அதனால நீங்கள் தான் தர்மம் பண்ணணும். நல்ல பிராண்டடாக வாழணும்னு நம்ம நினைக்கும். அதனால நல்லா ஒரு 10 பேருக்கு வேலை கொடுத்து நல்லா கௌரவப்படுத்தி அவங்க மூலித்து நல்லா இருக்கும்னு நினைக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு திருமணம் ஆகணும்னு சொல்லி ரொம்ப பொறுமையாக திருமணம் ஆகணும், திருமணம் ஆகணும், நல்ல வாழ்க்கை அமையணும். திருமணம் ஆனதுக்கப்புறம் மனசு விட்டுருவாங்க, ஏன்டா திருமணம் பண்ணன்னு. இது பெண்ணுக்கும் பொருந்தும், அவங்க வாழ்க்கையிலையும் அப்படித்தான். இவங்க பெண்கள் என்ன பண்ணுவாங்க, சிம்மராசியில் பிறந்திருக்கறனால இவங்க கொஞ்சம் கௌரவமாக பேசுவாங்க. அது மற்றவங்களுக்கு பிடிக்காது. ஆனால் நல்லதுதான் சொல்லுவாங்க, ஆனால் மற்றவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. தங்கத்தவே சிம்மராசி அள்ளி கொடுத்தாலும் கள்ளின்னு கட்டப்பேரை வாங்கிட்டு முக்காடு போட்டு உட்காந்துருக்கும். சிம்மத்துக்கு மன வாழ்க்கையே சரியில்லை. ஆணுக்கே இப்படின்னா பெண்ணை நினச்சி பாருங்கண்ண. சிம்மராசியில் நாட்டை ஆண்டவங்க எத்தனை பேர்? இந்த நாட்டை ஆண்டவங்க எல்லாத்துக்குமே பாருங்கள், வாழ்வாதாரத்தில் பிரச்சனை இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இது பிறப்பம்சமே அப்படித்தான். என்கிட்ட சிம்மம் மட்டும் 250 சிம்மம் இருக்குது. அவங்களோட புலம்பலே என்னென்னு கேட்டிங்கன்னா, வேற ராசியில் பிறந்துடக்கூடாதுங்களா, ஏங்க எனக்கு மட்டும் வாழ்க்கை இப்படி இருக்குதும்பாங்க. அது காரணமே பிறக்கும் போதே விதியை வாங்கி பிறந்ததுனால மதியால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அழுது கொண்டே வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. வெளியில் சிரிக்கிறாங்க, உள்ளத்தில் அழுகிறது, வெளியே சிரிக்கிறது. தன்னோட வேதனை தனக்குள்ளேயே மூடி வச்சுட்டு இன்னைக்கு சரியாயிரும் நாளைக்கு சரியாயிருன்னு அவங்களுக்குள்ளேயே ஒரு வேஷத்தை போட்டுட்டு வெளியில கலைக்காம கௌரவத்துக்காக வாழ்ந்து கொண்டிருக்காங்க பெண்கள் எல்லாம். சிம்ம ராசியில பிறந்தவங்க, சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களும் தான். மலையேறி பாடுபட்டாலும் மனசுக்குள்ள நிம்மதி இல்லை. தூங்குறது தூக்கமல்ல, கெட்ட கெட்ட சொப்பனம். எல்லாம் ஒரு கட்சின்னா சிங்கத்தோட கட்சி தனி கட்சி. அப்போ இது வரைக்கும் கௌரவமாக சம்பாரிச்சதெல்லாம் கொண்டு போய் தெருவில் போட்டு போட்டு ராஜ நட நடந்து போயிட்டு இருக்குது பாருங்கண்ணே. ஏதாவது கவலைப்படுதானே, போ இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு சூரிய உதயமாகவே போயிடும். இப்படி தனக்குள்ளேயே தைரியத்தை தேடிட்டு பயப்படாமல் வாழக்கூடிய ராசி சிம்மராசி, சிம்ம லக்கணம். இது ஒருத்தர் வீடியோ பதிவு கேட்டிருந்தாருங்களா, அதனால உங்களுக்கு இதை போடலான்னு. சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரே பரிகாரம் தான். சிம்மம் என்பது நெருப்பு ராசி. என்றைக்குமே வீட்டில் அவங்க விளக்கேற்றிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எந்த தோஷம் வராது, தீய சக்திகள் எதுவுமே வராது. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, ராஜாக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி போகும்போது ஒரு பந்தம் கொண்டு போவாங்க, பார்த்துருக்கீங்களா?
ஏன் அந்த பந்தத்தை எடுத்துகிட்டு போனாங்க? பகல்லையும் கூட பந்தம் கொண்டு போகிறாங்க, இருட்டில் கொண்டு போனால் கூட வெளிச்சத்துக்காக பந்தம்னு சொல்லலாம், தீப்பந்தம். அது எதுக்கு பகலில் பந்தம் போடுறாங்கன்னு? அது வேற ஒன்றும் இல்லை. இந்த ராஜாவுக்கே இப்படி நல்லா வாழ்றதுல மற்றவங்களுக்கு தீய சக்திகளுக்கு பொறாமை இருக்கும். அதனால இந்த தீய சக்திகளெல்லாம் நெருப்பு கண்டா ஓடிடும், நம்ம உடம்புல எதுவும் வராது. அதனால நெருப்பை வந்து பற்ற வச்சு முதல்ல வந்து அக்னி முன்னாடி போகும், அதுக்கப்புறம் தான் ஆலோசனை பின்னாடி போகும். ஒரு ஆலோசகர் வந்து கூட காதோரத்தில் நல்ல வார்த்தை சொல்லிக்கிட்டே போவார். முன்னாடி 2 பீமன்கள் போவாங்க, அதுக்கு முன்னாடி ஒரு பந்தம் போகும். அதுக்கப்புறம் சென்ட்ரல் தான் ராஜா பல்லாக்கில் வச்சு தூக்கிட்டு போவாங்க. பின்னாடி 2 பீமன்கள் அடியாளுங்க இருப்பாங்க. எத்தனை பாதுகாப்போட சிங்கம் போயிருக்குதுன்னு பாருங்க. இதே வாழ்க்கை தான் சிங்கம் வாழணும்னு ரொம்ப நாளாக ஆசைப்படும். அவங்க வாழ்க்கையில் என்னென்னா தேட கிடைக்காத செல்வம், ஓடிக்கொண்டே இருக்கிறோம், நிறைய சம்பாரித்து வாழ்க்கையில் செட்டில் ஆகி நம்ம ஆனந்தமாக வாழ்ந்துடணும்னு நினைக்கி மற்றவங்க குடும்பத்தை கெடுக்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு கிடையவே கிடையாது. அது பேருக்கும் புகழுக்கும் மாலைக்கும் மரியாதைக்கு வாழ்ந்து ஏமாந்து தன்னடக்கம் இல்லாமல் வந்து அமைதியாக உட்காந்து புத்தி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்துருக்கும். எல்லாம் ஆடி பாடி முடிச்சு ஒரு திருவிழாவே முடிச்சு போட்டு வந்து உட்காந்து அது பாட்டுக்கு உட்காந்து என்ன லாபத்தை சம்பாரிச்சுன்னு ஒரு நாள் கணக்கு போட்டிருக்காது. நீங்கள் சிம்மராசிக்கார கூட்டிகிட்டு போனீங்கன்னா நீங்கள் போகிறவங்க ஜெயிச்சிருவீங்க. ஏன்? ராஜா கூட வரும்போது உங்களுக்கு என்ன பிரச்சனை? சிம்மமே ராஜா. இந்த ராஜாவே கூட வரும்போது உங்களுக்கு என்ன பிரச்சனை? சிப்பாய்க்கு என்ன பண்ணி போடுவாங்கன்னு சிம்மராசிக்காரர்களை கூட கூட்டிகிட்டு போகாது. எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் பரவாயில்ல. சிங்கம் என்பது சூரியனோட வீடு, ராஜாவே. ஒரு மிகப்பெரிய தீக்குழம்பவே எடுத்துகிட்டு போறீங்க, இதுக்கு உருகாதவங்க யாராவது இருக்காங்களா? அதுதான் அந்த பவர். அப்போ உன் கை நம்பி உயர்ந்திட பாரு, உனக்கென எழுது ஒரு வரலாறு, உனக்குள்ளே சக்தி இருக்கு, அதை உசிப்பிட வழிப்பாரு. எல்லா சிம்மத்துக்கும் இந்த பவர் உண்டு. நாம் ஏதோ நாம் ஏழை வயிற்றுல பிறந்துட்டோம், கோழையாக வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. உங்களுக்குள்ள சக்தி இருக்குது. அது வளர்ந்து பார்த்து வாழ்ந்து பார்த்தா தான் தெரியும். இது பஞ்சபாண்டவர்கள் மாதிரி வாழ்ந்து சொன்னால் புரியாது, வாழ்ந்து பார்த்தா தான் தெரியும். அப்பேற்பட்ட ராசி சிம்மராசி, சிம்மலக்கணம். 12 ராசிக்கும் போட சொல்லியிருக்காங்க. முடிஞ்ச 12 ராசிக்கும் இனிமேல் போடுறேன். எல்லா மக்களுமே ஒவ்வொருத்தருடைய கேரக்டர் தெரிஞ்சுக்கிட்டுமே. எல்லாமே சுத்தமாக இருக்கும்னு நினைக்கிறாங்க பாருங்க. ஒரு டம்ளரும் கூட டீ குடிக்கும்போது நல்லா ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு தான் டீ குடிப்பாங்க. ஒரு சொம்பில் தண்ணி கொடுத்தீங்கன்னா கூட அந்த சொம்பில் தண்ணி சுத்தமாக இருக்குதான்னு பார்ப்பாங்க. எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணும். அப்படி ஒரு உணவு, கௌரவமான உணவு சாப்பிட்டு பழக்கம். ஆனால் பிறந்தது வறுமையில், ஆனால் வளர வளர வறுமையெல்லாம் ஒழிச்சு உயர்ந்த உள்ளத்தோட வாழணுங்கன்னு நினைக்கிற ஒரே ராசி சிம்மம் தான். அதை கத்திப்படாமல் மடிப்பு கலையாத துணி போடணும், அழகான செருப்பு, அழகான சந்தனம், அழகான குங்குமம், நம்மளுடைய ஸ்டைல் பார்த்தாலே பார்க்குறவங்க திரும்பி பார்க்கணும் அப்படிங்கிற அளவுக்கு ஆணுக்கும் பெண்ணுக்கும் அவ்வளவு ஒரு வைராக்கியத்தோட கௌரவமாக வாழும். ஒரு துளியும் கூட மனம் கலங்காமல் நிற்கக்கூடிய ராசி சிம்மம். வேதனைகள் சோதனைகள் எல்லாம் இருக்கும். கதை கேட்டால் கடைசியில் சாதனை நான் எப்போ பண்ணுவேன்னு தான் கேட்கும்.
இந்த பதிவெல்லாம் நீங்கள் கேட்டுட்டு எனக்கு நீங்கள் ஒரு வார்த்தை நீங்கள் கூப்பிட்டு சொல்லுங்களேன், நீங்கள் சிம்மராசிக்காரெல்லாம் இப்படி இருக்கீங்களான்னு. பெண்களாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆண்களாக இருந்தாலும் பரவாயில்ல, இதெல்லாம் சொன்னால் அடுத்த ராசிக்காரர்களுக்கு இதே மாதிரி கேரக்டரை கண்டுபிடிச்சி வச்சுருக்கேன், நிறைய சொல்லுவல்ல. அதுக்கு நீங்கள் கொடுக்குற ஒரே விஷயம் என்னென்னா, ஜாதகம் பார்க்கறதுக்கு தான் ஃபோன் பண்ணணுங்கிறது கிடையாது. ஐயா இந்த மாதிரி நான் உங்களுடைய பதிவுகளை பார்த்தேன், என்னுடைய கேரக்டரை பற்றி நீங்கள் அப்படியே சொல்லியிருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த ராசி இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3ங்கிற வீடியோவை போடலாம். அதுபோல தான் இப்படியெல்லாம் நிறைய பதிவுகளெல்லாம் நம்மளுடைய வள்ளுவர் வாக்குன்னு யூடியூப் சேனலுக்குள்ளே கொண்டு போய் நிறைய ஒரு 1000 வீடியோ உள்ளே வச்சுருக்கேன் பதிவுகள். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இத்தனை ரகசியங்களும் நீங்கள் என்னை கண்டுபிடிச்சி நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஜோதிடர் ஆயிருவீங்க. அவ்வளவு வள்ளுவர் வாக்கில் இருக்குது. பொறுமையாக உள்ளே போய் நீங்கள் தள்ளணும். எத்தனை பரிகாரங்கள் வேணும் உங்களுக்கு? இந்த உலகத்தில் எதெல்லாம் உண்மையான பரிகாரமோ அதையெல்லாம் அதிகாரமாக சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக செஞ்சுட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கை பிரமாதமாக இருக்கும். தெரிஞ்சு வாழ்வது, அறிஞ்சு வாழ்வது, புரிஞ்சு வாழ்வது நல்லது தானே. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொன்னேன். என்னுடைய வயசு 30 வருஷமாக அந்த ஜோதிடத்துறையில் இருக்கேன். 30 ஆண்டு காலம் அந்த ஜோதிடத்துறைக்காக உழைச்சு இன்னைக்கு எத்தனையோ மக்களுக்கெல்லாம் ஒரு உறுதுணையாக பாதுகாப்பாக இந்த ஜோதிடங்களை எல்லாம் வளர்த்தி நிறைய மீட்டிங்கில் போய் நம்ம இந்த ஜோதிட கருத்துக்களை பற்றி பேசும்போது அதிகமாக சிம்மராசிக்காரர் தான் நம்மக்கிட்ட கூப்பிட்டு சொல்லுவாங்க, ஐயா எங்களை பற்றியெல்லாம் கொஞ்சம் பார்த்து போடுங்கம்பாங்க. கண்டிப்பாக ஒரு ஷூட்டிங் எடுப்பேன், சிம்மத்தை பற்றி கண்டிப்பாக பேசுவேன். நீங்களும் பேசி முடிச்சுட்டு பார்த்துட்டு எங்களுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் போடுங்க, அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவேன். அதுபோல் இது ஒரு அற்புதமான விஷயம். இது அழகாக உலகத்துக்கு கொண்டு போய் சேர்த்துங்க. எத்தனையோ சிம்மராசி சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்க இருப்பீங்க. அவங்கெல்லாம் இந்த கேரக்டரில் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்களா? இதற்குரிய பரிகாரத்தை நிறைய சொல்லியிருக்கேன், இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் கொஞ்சம் புறாவுக்கு வாரத்தில் ஒரு நாளாவது தீனி போட்டு வாங்க. ஏன்னா சிம்மராசிக்காரர்களுக்கு புறாவுக்கு ஒரு மிகப்பெரிய தொடர்பு உண்டு. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மணிப்புறா, தகவல் அஞ்சல்ங்கிறது ஒரு புறா. இங்கேருந்து தூது அனுப்புனாங்கன்னா புறா காலில் கட்டி விட்டாங்கன்னா அந்த நாட்டில் போய் கரெக்டாக உட்காந்துரும். அன்னைக்கு தூது அனுப்புறதுக்கு புறா தான் வந்து ராஜாவோட உறுதுணையாக இருந்திருக்குது. அதனால் நீங்கள் சிம்மராசிக்கார் எல்லாமே ராஜவம்சம்தான். அதனால் புறாவை பார்த்துட்டு வாங்க. புறாவுக்கு ஏதாவது பொட்டுக்கடலை, அது சாப்பிட்ற உணவுகள், வாயில்லாத ஜீவனுக்கு கொஞ்சம் தண்ணி, இந்த வெயில் அடிக்கிறதுனால இதெல்லாம் கொஞ்சம் மொட்டை மாடியில் வச்சுட்டு புறாவை எல்லாம் வந்து சாப்பிட வச்சுட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா இருக்கிற அக்க புறா தீரும்.
அதனால் நீங்கள் கண்டிப்பாக இதெல்லாம் செஞ்சுட்டு வாங்க. இந்த பரிகாரங்கள் எல்லாம் எளிமையான உங்களுக்கு பரிகாரத்தை நிறைய கொடுத்துருக்கேன். ஆன்லைன்லேயே நம்ம ஜாதகம் பார்க்குறோம். Date of birth, time, place மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும், உங்கள் ஜாதகத்தை க்ளீனாக கணிச்சு உங்களுக்கு ஃபோனில் பலன் சொல்லிடுவோம். அதுக்குரிய வேலைகள் கண்டிப்பாக நடக்கும். உங்களைய அடுத்ததில் பார்க்குறேன். வள்ளுவர் வாக்குன்னு யூடியூப் சேனல் நம்மளது இருக்குதுங்க. அந்த வள்ளுவர் வாக்கு யூடியூப் சேனல் வந்து ஒரு அற்புதமான ஒரு தாய் சேனல். அந்த வள்ளுவர் வாக்கு சேனலை போய் நீங்கள் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்குள்ளே இருக்கக்கூடிய வீடியோ பதிவுகளெல்லாம் நிறைய மக்களுக்கு நீங்கள் தெரிஞ்சதுன்னா அந்த பதிவை கொடுங்க. எத்தனையோ மக்கள் தினம் தினம் பார்த்து நிறைய நன்றி சொல்கிறாங்க. இந்த சிம்மராசிக்கார சிம்மலக்கணத்தில் பிறந்த பதிவையும் நீங்கள் கேட்டு முடிச்சுட்டு அடுத்த நிமிஷமே முதல் ஃபோன் நீங்கள் வந்து எங்களுக்கு ஒரு பதிவை நீங்கள் சொல்லிடுங்க. அப்படி ஒரு வேளை ஃபோன் லைனில் நான் எடுக்க முடியல, கிடைக்கல அப்படின்னு சொன்னால் கூட, நான் இந்த ஊரை சேர்ந்தவர் நான் பேசுகிறேன், இந்த பதிவை எனக்கு வந்து நான் முழுசும் கேட்டேன், என்னுடைய கேரக்டர் நல்லா இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். அதில் இருக்கிற மைனஸ் ப்ளஸ்ஸையும் சொல்லுங்கள். எது இருந்தாலும் அதை திருத்தி அதை நம்ம சரிப்படுத்துறது நம்மளோட கடமை. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் ஒரு சகல வசதியோடு உங்களுடைய கேரக்டர், ஒரு குழந்தை பிறந்த உடனே இந்த சிம்மராசி சிம்ம ஒரு பிறந்த குழந்தை உடனே இது இப்படித்தான் வளரும், இப்படித்தான் படிக்கும், இப்படித்தான் இருக்குங்கிறது இந்த பதிவு சரியாக போயிருமா? அப்போ அந்த குழந்தை சிம்மராசிலையும் கூட நாளைக்கு இந்த குழந்தை பிரசவம் பண்ணி எடுக்கலாமான்னு நீங்கள் யோசிக்கலாமல்ல. அதுக்கு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு பதிவுகள் பொருந்தும், எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். திருப்பூரிலிருந்து உங்கள் சுபம் மாரிமுத்து. நன்றி, வணக்கம்.